Tamil music director rock star Anirudh Telugu epic மூவியான தேவராக்கு பண்ண fire song, Telugu music director rock star Devi Sri Prasad Tamil epic படத்துக்கு பண்ண ஃபயர் சாங். ரைமிங் நல்லா இருக்கு, பாட்டு நல்லா இருக்கா? வணக்கம். நடிப்பின் நாயகன் சூர்யா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு அவருடைய ரசிகர்களுக்கு பரிசு தர விதமா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த கங்குவா திரைப்படத்துடைய முதல் பாடலை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு பாடலுக்காக சூர்யா ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களுமே மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்தாங்க. இப்படி நீண்ட நாள் காத்திருப்புக்கு அப்புறமா கங்குவா திரைப்படத்துடைய பாடல் இன்னைக்கு வெளியாகி இருக்கு.
வா இருத்தோள் எடுத்து வா, குருவாள் எடுத்து வா, ஒரு சூடுரைத்து வா வா.
இந்த பாடலை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த பாடலுக்கான சக்சஸ் ரேஷியோவை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த ஒரு படத்துக்கு ராக் ஸ்டார் தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சிருக்காரு. இப்போ நம்ம டிஎஸ்பி வச்சு இந்த சக்சஸ் ரேஷியோவை கால்குலேட் பண்ணலாம். ஃபர்ஸ்டா டேரக்டருக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் இருக்கக்கூடிய பாண்டை பத்தி நம்ம பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்ல ஒரே ஒரு படம் தான் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் அஜித் அவர்களுடைய வீரம் திரைப்படம். அந்த படத்து கூட போட்டியாவே விஜய் அவர்களுடைய ஜில்லா திரைப்படமே ரிலீஸ் ஆனாலுமே ரெண்டு திரைப்படங்களுமே பாட்டு வந்து பட்டையை கலப்பிச்சுன்னே சொல்லலாம். இப்படி ஒரு படத்து கூட போட்டி போட்டு வந்த போதே இந்த பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் அடிச்சது. இப்படி பார்க்கும்போது டிஎஸ்பிக்கும் டேரக்டருக்குமே மிகப்பெரிய ஒரு நல்ல பாண்டிங் இருக்கிறதால அவங்களுடைய சக்சஸ் ரேஷியோ அப்படியே மெயின்டைன் ஆகுது. அடுத்ததா சூர்யா அவர்களுக்கும் டிஎஸ்பி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங்கை பத்தி பார்க்கலாம். கங்குவா படத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாலு சூர்யா திரைப்படங்களுக்கு டிஎஸ்பி மியூசிக் பண்ணியிருக்காரு. சிங்கம், சிங்கம் டூ, மாயாவி, ஆறு அப்படின்னு நாலு திரைப்படங்களுக்கு சூர்யா கூட இணைஞ்சு டிஎஸ்பி அவர்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. டிஎஸ்பி இசையமைச்சு இந்த நாலு திரைப்படங்கள்லையுமே எல்லா வகையான சாங்குமே வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். மாஸ் சாங், மெலோடி சாங்னு எல்லா வகையான பாடல்களுமே மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருக்கும்.
எங்க ஊரில் ஒரு கெட்ட பழக்கம், யாரு கேட்டாலும் அள்ளி கொடுப்போம்.
இடுப்பு ஒரு ரயில் பட்டி போலதான் குலுங்குதடி.
அந்த வகையில் பார்க்கும்போது சூர்யா அவர்களுக்கும் டிஎஸ்பி அவர்களுக்குமான காம்போவுமே ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ரேஷியோவில் இருக்குது. இப்போ டிஎஸ்பி அவர்களுடைய பயோடேட்டாவை மட்டும் தனியாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டாக இந்த ஒரு திரைப்படத்துக்கு டிஎஸ்பி அவர்களை சூஸ் பண்ண காரணமே இவங்களுக்குள்ள நல்ல பாண்டிங் இருந்தாலும் அதை தாண்டி இவர் இதுக்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய புலி படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடலனாலும் அதில் இவர் போட்ட பிஜிஎம்ஸும் சாங்ஸும் மிகப்பெரிய அளவில் ஹிட் அடிச்சது. இன்னும் டீப்பாக சொல்லணும்னா அனிருத் அவர்கள் எப்படி ஜெயிலர் படத்தில் அருமையான மியூசிக் போட்டு அந்த படம் வெற்றியானதுக்கு அப்புறமா ப்ரொடியூசர் அவருக்கு காரை பரிசா தந்தாரு. அதே போல டிஎஸ்பி அவர்கள் புலி படத்துக்காக கம்போஸ் பண்ண சாங்ஸை எல்லாத்தையுமே ப்ரொடியூசர் கேட்டுட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டிஎஸ்பியை கூப்பிட்டு பாராட்டி அவருக்கு ஒரு மோதிரமும் பரிசா தந்திருக்காரு. ஸோ அந்த திரைப்படத்தில் அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இசையமைச்சதால தான் இந்த கங்குவா திரைப்படத்திலையும் டிஎஸ்பியை வந்து கமிட் பண்ணாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு கங்குவா திரைப்படத்துடைய பாடல் வெளியாகி இருக்கு. இந்த பாடலுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாறு இருக்கிறதால தான் ரசிகர்களுக்குமே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்த பாடல் மேலே இருந்தது. இன்னைக்கு சூர்யா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அந்த பாடலை வெளியிட்டிருந்தாங்க.
ஒரு பாடலுக்கு இசை எவ்வளோ அளவுக்கு முக்கியமோ அதே போல் விஷுவலுமே ரொம்ப முக்கியம். ஒரு பாட்டு நல்லா இருந்து டான்ஸ் நல்லா இல்லைன்னா அதையுமே ட்ரோல் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பாடலுக்கான விஷுவல்ஸை ரொம்பவும் பிரம்மாண்டமாக உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லா தெரியுது. இந்த பாடலுக்கு இவங்க எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத விஷுவலாக பார்த்தாலே நமக்கு நல்லா தெரியுது. விஷுவலாக பார்க்கறதுக்கு இந்த பாட்டு ரொம்பவும் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அதனால விஷுவலாக இந்த பாட்டுக்கு டாப் ரேட்டிங் தரலாம். இப்போ இந்த பாடலுக்கான இசையை பற்றி பார்க்கலாம். படக்குழு இந்த படம் சம்பந்தமாக வெளியிட்ட எல்லா அப்டேட் ட்ரீசர் வைஸ் நம்ம பார்க்கக்குள்ள இது ஒரு ட்ரைப் சம்பந்தப்பட்ட கதைக்களம்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு ஏற்றது போல இந்த படத்துக்கான பாடலுமே வந்து அது போல தான் அமைஞ்சிருக்கு. முக்கியமாக நம்ம இந்த பாட்டில் நோட் பண்ணி பார்த்தோம்னா எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் அந்த ட்ரைபல் பீப்புள்ஸ் மொத்தமாக பாடுவாங்க இல்லையா, அதுக்கு ஏற்றதை போல நாலு சிங்கர்ஸை வச்சு இந்த பாடலை உருவாக்கி இருக்காரு டிஎஸ்பி. அடுத்ததாக பாடல் வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா விவேகா அவர்கள் இந்த பாடல் வந்து எழுதியிருக்காரு. டிஎஸ்பி கிட்ட நான் மைனஸாக பார்க்கறது வந்து இந்த லிரிக் தான். காரணம், இப்போ சமீபத்தில் வந்து ரத்னம் திரைப்படம், புஷ்பா டூ திரைப்படத்தில் எல்லா பாடல்களுமே விவேகா அவர்கள் தான் எழுதியிருக்காரு. ரத்னம் திரைப்படத்துடைய பாடல்களும் புஷ்பா டூ திரைப்படத்துடைய பாடல்களுமே இசை வந்து ரொம்பவும் பீக்காக இருக்கும். மேபி அந்த லிரிக்கால வந்து பாட்டு ஹிட் ஆகாம போயிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தாட்ஸ் தான். ஸோ லிரிசிஸ்ட்டை கொஞ்சம் மாற்றி போட்டாருன்னா மேபி பாடல்கள் இன்னும் ஹிட் ஆகலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த பாடலில் வந்து வரிகள் வந்து ரொம்பவும் நல்லாவே அமைஞ்சிருக்கு. அந்த காலத்தில் வாழ்ந்த காட்டுவாசிகள், ஆதிவாசிகள் எல்லாருமே நெருப்பை பற்ற வச்சுட்டு அதை சுற்றியும் வந்து ஆடுவாங்க இல்லையா, அதை போல தான் இந்த பாடலுமே ஃபயர் சாங் அப்படிங்கிற பெயரில் வந்து எழுதப்பட்டிருக்கு. ஓவராலாக இந்த பாடல் நம்ம கேட்கும்போது ரொம்பவும் அருமையாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா படத்து கூட ஒன்றிணைந்து பார்க்கும்போது இந்த பாடல் வந்து நல்ல கூஸ்பம்ஸை தரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த பாடல் வெளியாக போகுது அப்படிங்கிற அறிவிப்பு வந்தப்போ நான் என்ன நினச்சேன்னா ஒரு நல்ல வைப் மெட்டீரியல் பாட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இதை கேட்ட பிறகு யங்ஸ்டர்ஸ் இதை பெருசாக கொண்டாட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. சமீபத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் தான் அடி வாங்குது. ஆனால் போக போக வந்து நல்ல வரவேற்பு கிடைக்குது. மேபி இந்த பாடலும் அந்த மாதிரி ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை கேட்கும்போது எனக்கு இந்த சாமி பாடல் வந்து ஞாபகம் வந்துச்சு. ஐ மீன்ஸ் நான் விக்ரம் அவர்களுடைய சாமி சொல்லலை, இந்த மாரியம்மன் பண்டிகைக்கெல்லாம் ஒரு பாடல்கள் போடுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஓஜி சாமி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாமி ஃபீலிங் வந்து எனக்கு வந்தது. இந்த பாட்டு ஓவராலாக நம்ம கேட்கும்போது ஒரு சூப்பர் பாட்டாக வந்து இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு வைப் மெட்டீரியல் கிடையாது. மேபி போக போக வைபாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லிட்டு இந்த ஒரு பாடலுக்கு எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. நன்றி.